விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி மூன்றாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் ஒன்பதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் ரேவதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். ஏகாதேசி திதி மாலை ஆறு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் துவாதசி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று சர்வ ஏகாதேசி. இங்க மகாவிஷ்ணு ஆதிசேஷன் மீது படுத்திருக்க காட்சியை போன்ற டிபியா பார்க்கறதும், மகாவிஷ்ணு சகசரநாமம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் முழுமையா கேட்கிறதும், மகாவிஷ்ணுனுடைய அவதாரம் கொண்ட ஆலயங்கள் வீட்டு அருகாமையில இருந்ததுன்னா அங்க துளசி, தாமரைப்பூ, உலர் திராட்சை போன்ற பொருட்கள் கொண்டு பிரார்த்தனைகள் செய்வதோ, தரிசனங்கள் செய்வதோ, அவரை மூன்று முறை வலம் வருவதோ உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்திற்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் உத்திரட்டாதி ரேவதிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எங்க இருக்கீங்க? கொஞ்சம் மறைஞ்சுதான் நிக்கிறேன். அஹ் பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இது ஒண்ணு. எப்பவும் பாருங்க, நீங்க தனி தவுள், தில்லா நிக்கிற ஆளு, தைரியமா நிக்கிற ஆளு. ஆனா இன்னைக்கு ஆடு திருடின மாதிரி கணா கண்டு பம்மிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. பம்மணுமா? ஆஹ் அடங்கப்பா, பம்ம மாட்டீங்களான்னு கொஞ்சம் பயந்துதான் ஆகணும். புரோட்டோகால், ப்ரொசீஜர், பாலிசி, கொஞ்சம் பேஸ் வாய்ஸ்ல பேசணும். Please, sorry, excuse me, thank you, இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸை பேசணும். சந்திரனே மறைஞ்சு நிற்கிறாரு உங்க ராசியிலேருந்து பாக்குறப்ப. அப்ப நீங்களும் என்ன பண்ணணும், நாக்கு தெல்லேதேன்ட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணு, நானும் ஒண்ணு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பொருளாதார ஆதாயம்.
அப்போ பெருமை புகழ், உங்களுடைய உங்களுடைய புகழையோ உங்களுடைய பெருமையவோ உங்களோட திறமையவோ யாரோ ஒருத்தர் எடுத்து பேச வேண்டிய ஒரு தருணம். ஆமாங்க ஆமாங்க, எங்க இன்னொரு தடவை இதை பத்தி சொல்லுங்களேன், எங்க இன்னொரு தடவை இதை பத்தி பேசுங்களேன் அப்படின்னு இந்த சொல்லுங்களேன் பேசுங்களேன் அப்படின்னு கேளுங்களேன் அப்படிங்கிற தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காகவும். போயம் போயமோ இங்கிலீஷ் போயிட்டே நீ உட்கார்ந்தா உன்னை விட நான் ஹைட்டே அப்படின்னு எதிரி குனியும் பொழுது நம்ம பிம்பம் உயரமாவே தெரியும். இன்னைக்கு கொஞ்சம் உயரமாகத்தான் தெரியும். சண்டைக்கு நிற்கிறேன்னு மட்டும் நிற்காதீங்க, வம்பு கட்டுறேன்னு நிற்காதீங்க. சமாதானமா பேசி போனீங்கன்னா எல்லா காரியமும் ஜெயமாகும். சண்டைக்கு போனா அப்புறம் சட்டை கிழிஞ்சு போயிடும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஓயாம வேலை சொல்லி கொலையா கொள்றாங்க. அலைச்சல், உம் ரிசல்ட் வரமாட்டேங்குதே, முடிவு வரமாட்டேங்குதே, பேசி முடிச்சாச்சு காரியம் தீர்வு வரமாட்டேங்குதே அப்படின்னு, இந்த ரிசல்ட் வரலையே, காரியம் வரலையே, இது என்ன இன்னும் ஜவ்வு முட்டாய் மாதிரி இழுத்துக்கிட்டே போகுதே, கொஞ்சம் இழுவையாவே இருக்கே அப்படின்னு இந்த இழுத்துக்கிட்டே போற தருணம் மிதுனராசி நேயர்களுக்கு. அப்போ படபடப்பு, ஒரு எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்புல ஒரு சின்ன ஏமாற்றம். ஆமா சார் ஆமா சார் வர்றேன்னாங்க தர்றேன்னாங்க வரல. அப்ப என்ன அர்த்தம்னா தரல அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். கொஞ்சம் காலதாமதமா வெயிட்டிங் வெயிட்டிங் அப்படிங்கிறதெல்லாம் கடுப்பா ஒரு இந்த வெயிட் பண்றது மாதிரி ஒரு கடுப்பா வர விஷயம் வேற எதுவுமே கிடையாது. நச்சுன்னு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு போடலாமா, இந்த எண்ணெய் தடவின மாதிரி வெண்ணெய் தடவின மாதிரி வள வள கொல கொலனே ஓடிக்கிட்டு இருக்கே, ஒரு கிரிப்பு இருக்க மாட்டேங்குதே அப்படின்னு. இந்த கிரிப்பு இல்லை அப்படின்னு சொல்ற தருணம் மிதுனராசி நேயர்களுக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதை கௌரவம் கொஞ்சோண்டு நல்ல பேர் இருக்கு. ஏதாவது ஒரு நல்ல ஏதாவது இன்னைக்கு நடக்குமா? கண்டிப்பா நல்லது நடக்கும், கவலைப்பட வேணாம். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் காப்பாற்றப்படும். உங்க வார்த்தையை நீங்க காப்பாத்துவீங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய அமைப்பு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். கெட்டிக்காரத்தனமான பலன்கள், புத்திசாலித்தனமான பலன்கள், வண்ணங்கள், எண்ணங்கள் பெரிய அளவுக்கு நிறைவேற வேண்டிய அமைப்பு. பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம், பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாமா? நீங்க தாங்க பஞ்சாயத்து தலைவர் தானுங்கோ. அப்ப பூர்ண கும்பம் முதல் மரியாதை, உங்களுக்கான சிவப்பு கம்பள வரவேற்பு, உங்களுக்காக தான் காத்திருக்கோம். நீங்க வந்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம், நீங்க வந்தீங்கன்னா ப்ரொசீட் பண்ணிடலாம். இந்த ஸ்டார்டிங்கு ப்ரொசீடிங்கு இந்த இங்கு இங்குங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சக்சஸ் வர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காகும். தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பாக்கியம் செய்தனோ சுபயோக சுபதினமோ அப்படின்னு கேட்கிற தருணம் இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு. சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், அதே மாதிரி ஜோதிட சாஸ்திரம், நல்ல புரிதல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோதனை மேல் சோதனை. இந்த எலிய பிடிச்சி பார்ப்பாங்க லேப்ல எல்லாம், இது என்னது அப்படின்னு. அப்ப ரத்த அழுத்தம், சுகர், ப்ரெஷர், இதுலெல்லாம் ஒரு ஒரு வேரியேஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்கும். மனக்குழப்பம், முடிவெடுக்க முடியல, போலாமா வேணாமா, ஃபோன்லேயே முடிச்சிடலாமா, இருந்த இடத்துலயே முடிச்சிடலாமா, டிக்கெட் வேற கிடைக்க மாட்டேங்குது, எல்லாம் சீசனல் புக்கிங்காக இருக்கு, டிமாண்ட் வேற ஜாஸ்தி இருக்கு. இந்த டிமாண்டு ஜாஸ்தி இருக்குங்கிற வார்த்தை இன்னைக்கு சிம்மராசி நேயர்கள் மனசுலையும் சரி வாயிலையும் சரி பெரிய அளவுக்கு வரும். ஆமா சார், ஆமா சார், ரொம்ப டிமாண்ட் ஆகி போச்சான், கிடைக்கல அப்படின்னு இந்த ஷார்ட்டேஜஸ், பற்றாக்குறைகள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். சந்திரனுக்கே ஷார்ட்டேஜ் எல்லாம் பாதிக்குது, மனசு பாதிக்குது. அப்போ உங்களுக்கும் மனசு பாதிக்காதா? நீங்க காய்க்கிற மரம் உங்களை கல்லால் அடிக்கிறாங்க, இல்லைன்னா யார் உங்களை கல்லால் அடிக்க போறா? விமர்சனங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். அந்த விமர்சனம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா சிம்மராசி நேயர்களே மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். முகத்துல ஒரு சின்ன கொப்பளம் வந்துட்டா கூட, இல்ல ஒரு கட்டி வந்துட்டா கூட, ஒரு உஷ்ணம் சார்ந்த கட்டி வந்துட்டா கூட, அதை நினைத்து அதிக கவலை கொள்ற சிம்மராசி நேயர்களுக்கு கவலை கொள்ளும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் தாங்க, போல்ட்னஸ் தான். ஏன் எதுக்கு நம்ம மறைக்கணும், எதுக்கு நம்ம குனியணும், எதுக்கு நம்ம ஃபார்மாலிட்டிஸ் பண்ணணும், எதுக்கு பொம்மணும்? நேரடியா கேளு, நடக்குமா நடக்காதா, ஆவுன்னா ஆவுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, நான் அடுத்த ஆளை பாத்துக்கிறேன் அப்படின்னு. இந்த வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அப்படிங்கிறது சும்மா கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு அப்படின்னு துணிச்சல் தான், தைரியலட்சுமி தான், விஜயலட்சுமி தான், வீரலட்சுமி தான். நீங்க ஏதோ கோவில்பட்டி லட்சுமின்னு நினைச்சுக்காதீங்க. அஷ்டலட்சுமியில ஒரு லட்சுமி தான் தைரியலட்சுமி. அந்த தைரியமான முடிவுகள், தைரியமான சந்திப்புகள் உங்களுக்கு பெருமை கொடுக்கும், புகழ் கொடுக்கும், நல்ல காரியங்கள் ஜெயமாகும். சுபயோக சுபதினம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு. கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல பாசம், பந்தம், இணக்கம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துட்டு இருக்கும். பக்காவான ஆதரவு, இணைந்த கைகள் அப்படின்னு சொல்ற அளவு தருணங்கள் பெரிய அளவு. நான் இணைந்த கைகள்னு தான் சொன்னேன், வேற எதையும் சொல்லலை. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை நீங்க சொல்லலை சொல்லலைன்னே நிறைய விஷயம் நீங்க சொல்லிவிடுவீங்க. நுணுலும் தன் வாயால் கெடும், வாய் பேச்சு, வாய் வார்த்தை கவனம் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு. நெல்லை கொட்டினா அள்ளிடலாம், சொல்ல கொட்டினா அள்ளிட முடியாது. ரகசியத்தை ரகசியமாகவே வச்சிருங்க, டபார்னு வெளியில கொட்டிடாதீங்க. Don't pluck words from my மவுத்துங்கிற வார்த்தையை மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, எஸ்ஸை விட்டுட்டீங்களா, don't pluck words from my mouth அப்படின்னு என்கிட்ட யாரும் எந்த ரகசியத்தையும் கேட்காதீங்க. இந்த சிந்து பைரவி படத்துல வந்த ஜனகராஜோட தலை எவ்வளவு பெருசா இருந்ததோ அந்த மாதிரி இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக ஆஹா நம்மளால பேசாம இருக்க முடியலையே, வாயை வேற கம்முன்னு வச்சிருக்க சொல்றாங்களே. I think எவ்வளவு வேணாலும் இன்னைக்கு பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. ஆனா அதை வெளியில விட்டுறாதீங்க, உங்க சரக்கை வெளியில அனுப்பிச்சிடாதீங்க, ப்ராடக்டை வெளியில விட்டுறாதீங்க, அவுட்புட் கொடுத்துடாதீங்க, ரிசல்ட்டை கொடுத்துடாதீங்க. வெயிட் பண்ணி பாருங்க என்னதான் நடக்குது, எப்படிதான் போகுது அப்படின்னு காத்திருக்க வேண்டிய தருணம். Phone waiting, all waiting, hall waiting, sir conference waiting அப்படின்னு இந்த வெயிட்டிங் வெயிட்டிங்கிறதெல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், இந்த சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்றது, சேர்ந்து உட்கார்ந்து பேசுறது, நண்பர்களுடன் இணைந்து இருக்கிறது, புது நட்பு, புது அறிமுகம், புது சந்திப்புகள், புதுதா ஒருவரை யார் உன்னுடைய நண்பனோ அவன் எனக்கும் நண்பன் அப்படின்னு இந்த நெட்வொர்க்கிங் நெட்வொர்க்கிங் இந்த ரவுண்டு போட்டு உட்கார்றது, சிரித்து பேசுறது, குரூப்புக்குள்ள புதுசா ஒரு ஆளை அட்மிட் பண்றது, குரூப்ல இருந்து புதுசா ஒரு ஆளை வெளியில தள்ளுறது, இது போன்ற விஷயங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக புதுமையை நோக்கின நாளாகவும் புதுமைக்கான சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பிள்ளைகள்கிட்ட இருக்கிற அந்த ஜெனரேஷன் கேப் அப்படிங்கிறதெல்லாம் பிரேக் ஆக வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயர்வதற்கான தருணம். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு. விருச்சிகராசி நேயர்களே, நீங்கள் இன்னைக்கு அழகு அப்படின்னு சொல்ற நிலை உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பத்தி எனக்கும் அழகு உண்டு தானே. அழகு நிலையங்கள், hair styling centres, beauty centres, அதே மாதிரி வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இந்த nail cut, hair cut, nose cut மட்டும் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு ஆகாது. மேத மேத நீங்க ஒரு மாமேதை தான் தனுசு ராசி நேயர்களே. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், தெய்வ பக்தி, பிரார்த்தனைகள், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, விரதங்கள், சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம். சார் கனவு வந்துச்சு சார், இதை யாருக்கிட்ட கேட்டு விளக்கம் தெரிஞ்சுக்கிறது, இது இப்படி இருக்கே, பள்ளி இந்த பக்கம் சத்தம் போட்டுதே, இந்த மாதிரி இந்த நேரத்துல சத்தம் கொடுக்குதே, இந்த மாதிரி இப்படி இருக்கே அப்படின்னு சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், இது போன்ற சாஸ்திரங்களின் மீது அதிக ஈர்ப்பு அப்படிங்கிறது இது தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டு. தெய்வமே உங்களை தேடி வந்து உங்களுக்கான வரத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்துட்டு போகக்கூடிய அமைப்பு. திடீர் சந்திப்பு, திடீர் அறிமுகங்கள், திடீர் பெருமை, திடீர் புகழ் தனுசு ராசி நேயர்களுக்காக காத்து இந்த கிட்டத்துலதான், இந்த பக்கத்துலதான். அட பக்கத்துல அந்த கோவில் நல்லா இருக்குமா, தரிசனம் பண்ணிட்டு போயிடுவோமே, ஒரு சுத்து சுத்திட்டு போயிடுவோமே, ஒரு டூர் அடிச்சிருவோமே அப்படின்னு இந்த டூர் அடிச்சிடலாமா, குட்டி டூரா இருக்கும், சின்ன டூரா இருக்கும், மினி டூரா இருக்கும். தனுசு ராசி நேயர்களே மினி டூர் போறதுக்கு தயாராகி. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த வாகனத்துல கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு. வண்டியை நிறுத்த முடியல, வண்டியை எடுக்க முடியல, வண்டியை எப்படி திருப்புறது, இப்படி குறுக்க வண்டியை நிறுத்தியிருந்தா எப்படி திருப்புறது அப்படின்னு, இந்த குறுக்க நிறுத்தினா குறுக்க வந்தா அப்படின்னு இன்னைக்கு குறுக்க வருவாங்க, குறுக்க கொடுப்பாங்க. இந்த குறுக்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பாரமா இருக்கும். குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், வாகனத்தை நிறுத்துறதுக்காக மனம் தடுமாற வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். வாகன விரயங்கள், வாகனத்துக்கான எரிபொருளுக்கான விரயங்கள், வாகனத்துல இருக்க தடுமாற்றங்கள், நம்ம வண்டியை லேசா யாராவது தொட்டாலே நமக்கு கோவம் வரும், வண்டியை யாராவது உரசுனா எப்படி இருக்கும், இது மாதிரி நம்ம வாகனத்தை இன்னைக்கு டெஸ்ட் பண்ணக்கூடிய தருணங்கள் சந்திரன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு முயற்சிக்கு பிறகு, ஒரு தடைக்கு பிறகு பொருளாதார ஆதாயங்கள் மகிழ்ச்சி தரும். முயற்சி நிறைய போட வேண்டிய, எஃபர்ட் போட வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கட்டம் கட்டி கலக்குவேன், இந்த திட்டம் தீட்டி கலக்குவேன், கட்டம் திட்டம் சட்டம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த அறிவிப்பு பலகை, முக்கோணம், மீடியன், அப்புறம் யூ டேர்னு, ஒன் வே, இது போன்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். சட்டத்தின் முறைப்படி செல்வது நல்லது. ஆவணங்கள், கோப்புகள், ரசீதுகள், அடையாள அட்டைகள் கரெக்டாக ப்ராம்ப்டா இருக்கணும். இதுல ஏதாவது ஒண்ணு தேடுறதோ, அதுக்கு ஏதாவது ஒண்ணு ஜெராக்ஸ் போடுறதுக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்போ, காப்பி காப்பி ஐயோ நீங்க வேற குடிக்கிற காப்பின்னு நினச்சிக்காதீங்க. ஃபோட்டோ காப்பி எடுத்துட்டு அதை காப்பி வேணும், பிரிண்ட் அவுட் வேணும், இது வேணும் அப்படின்னாங்க. டிஜிட்டல் வேர்ல்டுன்னு சொல்ற இடத்துல எல்லாம் பிரிண்ட் அவுட் கேட்குறீங்க, நீங்க வேற டிஜிட்டலைசேஷன். இந்த கூகுள் பே, ஃபோன் பேல இத்தனைக்கு மேல டிரான்சாக்ட் பண்ணக்கூடாது, அத்தனைக்கு மேல பண்ணக்கூடாது அப்படின்னா அப்புறம் எதுக்கு இந்த டிஜிட்டலைசேஷன்ங்கிறது வருதுங்கிற கோபம் கும்பராசி நேயர்கள் மனசுல இருக்கும். நியாயமான கோபம் தான் எனக்கு தெரியுது, ஆனா அரசாங்கத்துக்கு தெரியலையே, மற்றவர்களுக்கு தெரியலையே. அப்ப கூகுள் பே இதெல்லாம் கொஞ்சம் தடுமாற வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. ஃபோன் பே, பாரத் பே, அந்த பே, இந்த பே, டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் சிரமத்திற்கு உள்ளாக வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி. மணி ஃப்ளோ, சந்தோஷம் சார், சந்தோஷம் சார், ஓட நீர் ஓட அது ஓடும் அது போல அப்படின்னு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பெருமை, புகழ், பாராட்டு. அதே மாதிரி மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்ங்கிற வார்த்தை. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால். மீனராசி நேயர்களே நீங்க ஆணையிடுங்க, அது நடக்கும் பாருங்களேன், ரொம்ப பிரமாதமா இருக்கும். என் சொல் என் சொல் அதிகாரமே என்றும் சிலப்பதிகாரமேன்னு சொல்ற தருணம். அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதிகாரத்துவம், உங்களுடைய பெரிய மனிதத்துவம், உங்களுக்கு இருக்க பெருந்தன்மையான குணம் அடுத்தவர்களுக்கு வராது. எப்பவுமே தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், தன்னை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும், தன்னை அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போகணும், செஞ்சதே செஞ்சுட்டு இருக்கக்கூடாது, புதுமையை விரும்பணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு புதுமையான தருணங்கள் இன்னைக்கு உண்டு. மாலை நேரத்துல ரெண்டு சந்தோஷமான செய்தி, ஒரு கிளைண்டோட கன்ஃபர்மேஷன், வேலையில ஒரு புகழ் தரக்கூடிய அமைப்பு, குடும்பத்துல ஒரு நிம்மதி பெரிய அளவுக்கு காத்திருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள்ல அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.